Baakiyalakshmi சீரியல்ல ஒன் ஆஃப் the ஹீரோவா நடிச்சிட்டு வர விகாஸ் சம்பத் அவர்கள் ரீசெண்டா அவங்க சோசியல் மீடியா பேஜ்ல விஜய் விஷால் விலகுனதை பத்தி ரொம்பவே எமோஷனலா பேசியிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். பாக்யலட்சுமி சீரியலோட ஹீரோவான விஜேவும் நடிகருமான விஜய் விஷால் சீரியல்ல இருந்து விலகுனதுதான் சமூக வலைதளங்கள்ல இப்போ வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் கேள்விப்பட்டதுல இருந்து ரசிகர்கள் எல்லாரும் சோசியல் மீடியால ரொம்பவே சோகமா அவங்களோட கருத்துக்களை சொல்லிட்டு வராங்க. இந்த நிலையில பாக்யலட்சுமி சீரியல்ல ஒன் ஆஃப் the ஹீரோவா செழியன் கேரக்டர்ல நடிக்கிற நடிகர் விகாஸ் அவர்கள் என்ன சொல்லிருக்காருன்னா, உண்மையா எனக்கு என்ன சொல்றதுனே தெரியல. விஷால் அவர்கள் சில தனிப்பட்ட காரணத்தினாலையும் வெளியே சொல்ல முடியாத சில காரணத்தினாலையும் தான் சீரியலை விட்டு விலகிருக்காரு. என்னதான் இருந்தாலும் அது அவரோட பர்சனல் ப்ராப்ளம், நம்மளாலையும் அதை தடுக்க முடியாது. ஆனா அந்த கேரக்டர்ல அவரை தவிர வேற யாரும் நினைச்சு கூட பார்க்க முடியல. கிட்டத்தட்ட 2 வருஷத்துக்கு மேல இந்த பாக்யலட்சுமி சீரியலை நாங்க ஒன்னா நடிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. இந்த செட்ல என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் அவர் தான். அவர் செட்ல இருக்கும் போதெல்லாம் செட் ரொம்ப கலகலன்னு இருக்கும். அந்த அளவுக்கு செட்ல உள்ள எல்லார் கூடயுமே சகஜமா பழகுவாரு. இனிமே அப்படி கலகலன்னு இருக்க முடியாதுன்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. சீரியலும் இப்ப ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்கு. விஜய் டிவி சீரியல்கள்லயே இப்போ நம்ம சீரியல் தான் ரொம்ப டாப்ல போயிட்டு இருக்கு. இந்த ஒரு நேரத்துல அவர் விலகுனது உண்மையாவே என்னால ஏத்துக்க முடியல. இவரோட இந்த எழில் கேரக்டரை யாராலும் ரீப்ளேஸ் பண்ண முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் கேரக்டர்ல வாழ்ந்திருப்பாரு. பாக்யலட்சுமி சீரியல்ல இனிமே விஷால் பண்ண மாட்டாருன்னு ரொம்பவே கஷ்டமா இருந்தாலும் அவரு இதுக்கப்புறமா என்ன பண்ணாலும் எங்களோட சப்போர்ட் இருக்கும். We miss you Vishal அப்படின்னு சொல்லியிருக்காரு. செழியன் சொல்லிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் விஷால நீங்க இந்த சீரியல்ல எவ்வளவு மிஸ் பண்றீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.